Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:27 PM. Date வந்து 10th July. பார்க்க போகிறது 11th July Thursday market எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான். தேர்ஸ்டே பொறுத்த வரைக்கும் நமக்கு Nifty யோட எக்ஸ்பைரி. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த அந்த வாலட்டைல முடிச்சு ஒரு ஃபால் கொடுத்துருந்தாங்க. நியூ ஹை அப்படிங்கிறத எதிர்பார்த்துருந்தேன், ஆனால் நியூ ஹை எடுத்துட்டு போகலை. ஸோ வாலட்டைல அந்த இடத்துல ஓப்பன்லேயே எடுத்து கீழே அடிச்சுட்டாங்க. அந்த இடத்துல ஒரு நல்ல Profit டும் நாங்கள் பார்த்தோம். நான் இந்த இடத்துல ஒரு பார்டர் லைன் கொடுத்துருந்தேன் ஆக்சுவலாக ரேஞ்ச் பவுண்டு நேற்று. ஸோ அதனால் இது வரையும் தான் ஹிட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். Bank Nifty அதை பிரேக் பண்ணவே இவங்களும் சஸ்டெயின் பண்ணி கீழே வந்தாங்க. இப்போ நான் ரேஞ்ச் பவுண்ட் லைன் மாற்றிருக்கேன். ஓகேவா? ஸோ இன்பவுண்ட் லைன் படி நம்ம இந்த ஸ்டேஜில் இருக்கும். நான் சொன்ன மாதிரி அவங்க 25,000 அப்படிங்கிறது அதிகபட்சம் இருக்கிற டார்கெட். இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக மேலே ஹிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க ஷார்ட் ஒரே ஷார்ட் கீழே அடிப்பாங்க. ஓகேங்களா? அது வரையும் இப்போ நம்ம ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்பாட் இருக்கு பாருங்க, இந்த ஒன் டே சார்ட்ல இந்த ஸ்பாட் இருக்கு இல்லையா, இந்த எலெக்ஷன் ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஷார்ட்டு, இதுதான் மார்க்கெட்டோடைய ஒரு என்ன சொல்றதுன்னா அலர்ட்டான ஏரியான்னு சொல்லலாம் நம்ம. ஓகேங்களா? இந்த ஸ்பாட் இந்த மாதிரி அடிக்குது அப்படின்னா இது எலெக்ஷனால் அடிச்சுதுன்ற ரீசன் ஒன்று இருந்தாலும் மார்க்கெட்ல இப்படி வராது. இப்படி வருது அப்படின்னா அடுத்த ஃபால் நமக்கு ஒரே ஸ்ட்ரைட் அடிக்கும். இது உடனே அடிக்காது. 25,000 வரையும் ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் நமக்கு இருக்கு. அஃப்கோர்ஸ் இது எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனால மார்க்கெட்ல பெரும்பாலுமான ஸ்டாக்ஸ் வந்து டவுன் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமேல் நம்ம இன்ட்ராடேக்கு போகலாம். ஸோ இந்த ஸ்பாட் இருக்கு இல்லையா, அதாவது இந்த இப்போ கிராஸ் லைன் நான் வேற கொடுத்துருக்கேன். இந்த ஸ்பாட் கிராஸ் ஆச்சு அப்படின்னா இந்த 2400 கிராஸ் பண்ணுச்சு அப்படி கீழே வந்தாங்கன்னா நம்ம புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். 24,000 ஃபர்ஸ்ட் டார்கெட்னும் 23,800 செகண்ட் டார்கெட்னு எடுத்துக்கலாம். நாளைக்கு இப்போ அவங்க இந்த ஸ்பாட்ல இருக்காங்க, அதாவது இப்போ ஆல்மோஸ்ட் 24,300 இருக்காங்கன்றதுனால நமக்கு நாளைக்கு வாலட்டைல் எதிர்பார்க்கலாம். 24,500லேருந்து 2400 வரையும் மார்க்கெட்டை உள்ளுக்குள்ளேயே ஓட்டுவாங்க. Bank Nifty நாளைக்கு கேப் அப் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறதுனால இதை வச்சு நான் சொல்கிறேன், Nifty யும் நமக்கு நியூ ஹை, அதாவது நியூ ஹை போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆக்சுவலாக நான் இன்றைக்கே ஒரு கால் ஆப்ஷன்ஸ் ட்ரை பண்ணேன் இந்த ஸ்பாட்டில் எடுத்தது. ஆனால் உடனே வாலட்டைலில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி மேலே எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் சொதப்பி விட்டானுங்க. ஓகேங்களா? ஸோ Bank Nifty நாளைக்கு நான் ஒரு கால் ஆப்ஷன் இந்த ஸ்பாட்டில் எடுத்துட்டு நெக்ஸ்ட் வீக்கில் எடுத்துக்கிட்டு எக்ஸ்பைரியில் ஹோல்ட் பண்ணுவேன். ஸ்டாப் லாஸ் சின்னதாக வச்சுக்கிட்டு இங்கே கிட்ட ஓப்பன் ஆனால் ஹை கேப் அப்பில் இருந்தது அப்படின்னா நான் அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். Nifty அதே மாதிரி இங்கே கிட்ட வந்த பிறகு கால் ஆப்ஷன் வாங்குறதை பற்றி யோசிப்பேன். அப்படி இல்லைன்னா முடிஞ்ச வரையும் மேலே போன பிறகு புட் ஆப்ஷனை வாங்குறதை பற்றி யோசிப்பேன். இன்பிட்வீன் கேப்பில் வாலட்டைலுங்கிறத மார்க்கெட் லைவ்ல தான் எடுக்க முடியும். ஓகே, அதனால தான் நான் உங்களுக்கு தொடர்ந்து நேற்றும் இன்னைக்கு கூட உங்களுக்கு லெவல்ஸ் என்னால் டெலகிராமில் போட முடியல. அஃப்கோர்ஸ் என்னால் கிளியரன்ஸ் ஏதாவது கிடச்சதுன்னா நான் உங்களுக்கு டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.